பதினேழாவது மக்களவையினுடைய பதினைஞ்சாவது தொடர் இன்றைக்கு நாளைக்கு ஆரம்பிக்கின்ற நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் கூட்டிய அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தில் இராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமை வகித்தார்கள். பியூஷ் கோயல் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். அதே போல மற்ற பாராளுமன்ற துறையை சார்ந்த துணை அமைச்சர்களும் பாராளுமன்ற அமைச்சரும் அனைத்து கட்சி சார்ந்த தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பேசிய நானும் தம்பி திருச்சி சிவா அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைவர் தளபதி அவர்களுடைய கருத்துக்களுக்கு இணங்க என்னென்ன இந்த தொடரிலே பேச வேண்டும் என்பது குறித்து விரிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். முதலில் காலிங் அட்டென்ஷன், கவன ஈர்ப்பு தீர்மானம். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு எதிராகவும் அவர்களுடைய கொள்கைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து மிகவும் அரசு சட்டத்துக்கு எதிராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் அரசியல் கட்சிக்கு எதிராகவும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் குறித்து இந்த அவையிலே பேச வேண்டும், பாராளுமன்றத்திலே பேச பேச வேண்டும், அதற்கான பதில்களை அரசாங்கம் தெரிவிக்க வேண்டும் என்று மிக மிக குறிப்பாக அதை எடுத்து சொல்லி, இது மிகவும் முக்கியமான ஒரு செய்தி. ஆகவே இந்த விஷயம் குறித்து நீங்கள் வருகின்ற பாராள் நாளைக்கு தொடர இருக்கின்ற இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கவன ஈர்ப்பு தீர்மானமே எடுத்துக்கிறது இல்லை இந்த அரசாங்கம். அஞ்சு வருஷமாக கவன ஈர்ப்பு தீர்மானம் எடுத்துக்கிறது கிடையாது. அதை இந்த தடையாவது நீங்கள் எடுத்துக்கணும்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அப்புறம் இந்திய குடியுரிமை சட்டம், இந்த இந்திய குடியுரிமை சட்டம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மிக மிகவும் ஊறுவிளிக்கின்ற ஒரு சட்டம். இது இதில் இருக்கின்ற மிக முக்கியமான கருத்துக்கள், ஷரத்துக்கள் குறித்து அதெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த அவையிலே பேசி முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காக அதுக்கு ஒரு மிக அதற்கு அதற்காக நாங்கள் நோட்டீஸ் கொடுக்க இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும், அந்த டிஸ்கஷன் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்ற நிலை குறித்து அடிக்கடி பேசப்படுகிறது. இந்த இது வந்து ஜனநாயகத்துக்கு புறம்பாக பேசப்படுகின்ற ஒரு நிக ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆகவே இதை புறந்தள்ளிவிட்டு அது அதை அமைச்சர்களே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைச்சர்கள் பேசுவதை தடுக்க வேண்டும். இது குறித்து நாம் விரிவாக பேச வேண்டும் பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறோம்.
அது தவிர மதுரை எய்ம்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதற்கு அடிக்கல் நாட்டினாங்க. அடிக்கல் நாட்டினது அப்படியே தான் இருக்குது. இதுவரை ஐந்தாண்டு காலமாக அதோடு அறிவித்த மற்ற மற்ற எய்ம்ஸ் மருத்துவமனைகள்லாம் வந்துடுச்சு, கல்லூரிகள் வந்துடுச்சு, மருத்துவமனைகள் வந்துடுச்சு. ஆனால் நம்முடைய மதுரை, நம்முடைய தமிழ தமிழகத்தை துவங்கப்பட்ட தொடக்கப்பட்ட அந்த கல்லூரியும் அதே போல் மருத்துவமனையும் வரவே இல்லை. அது குறித்து என்ன பதில் சொல்கிறதுக்கு, அரசாங்கம் என்ன சொல்ல நினைக்கிறது என்பது குறித்து பேச வேண்டும். அஞ்சு வருஷமாக கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது பற்றி பேச வேண்டும் சொல்லியிருக்கோம். ஒரு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் நீண்ட காலமாக பெண்டிங்காக இருக்குது. இது ஆண்டு கணக்கில் பெண்டிங்காக வச்சுக்கிட்டே இருக்குதா, எப்போ இப்போ எடுக்க போகிறீங்க அப்படின்னு அதை கேட்கறதுக்கு நீங்கள் அவையை வந்து ஒத்தி வச்சு பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சேது சமுத்திரம் வந்து முடிவுக்கு வந்துச்சு. சேது சமுத்திரம் தொடங்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு கூட கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு சேது சமுத்திர திட்டம் தொடங்கப்படுவதற்கு எந்த அதை முன்ன முன்னே முன்னேற்பாடுகளும் செய்யலை. அது உடனடியாக தொடங்கப்பட வேண்டும் என்பது குறித்து பேச வேண்டும் சொல்லியிருக்கோம். ஜுடிஷியரி மாறா நீதிமன்ற நீதி நீதித்துறையினுடைய ரிஃபார்ம்ஸு, அந்த ரிஃபார்ம்ஸு சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படணும்.
துறை சீர்திருத்தங்கள்
ஏன்னா பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டில் ஜுடிஷ் அது பெஞ்சு கொடுத்த தீ தீர்ப்பை வந்து அதில் சிங்கிள் ஜட்ஜு மாற்றுறாரு. சிங்கிள் ஜட்ஜு அதுக்கு எதிராக ஒரு தீர்வு இது தீர்வை சொல்லியிருக்காரு. அது மாதிரி சொல்லக்கூடாது. பெஞ்சில் சொன்ன பிறகு சிங்கிள் ஜட்ஜு எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் அடிக்கடி இந்த கன்ஃபரன்டேஷன் வந்து ஜட்ஜஸ்க்குள்ளே இது கன்ஃபரன்டேஷன் இருக்குது. இது குறித்து தீர்வு அந்த அரசாங்கம் என்ன நினைக்குதுங்கிறத பற்றி நீங்கள் சொல்லணும், நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள் இவர்களுடைய மினிமம் பென்ஷன்ஸ் மினிமம் பென்ஷன் ஓய்வூதியம் பென்ஷன் மினிமம் பென்ஷன் வந்து குறைந்தபட்ச பென்ஷன் வந்து ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது. ஆயிரம் ரூபாய் அளவில் கொடுத்துட்ருக்காங்க.
இபிஎஃப்
இப்போ இபிஎஃப்னுடைய பிடிச்சி அதுலேருந்து பென்ஷன் ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன் வருது வந்து ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது.
இல்லை
இந்த ஆயிரம் ரூபாயை குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாய் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அகில இந்தியாவில் இருக்கிற எம்ப்ளாயீஸு, அதே போல் ஊழியர்கள், இந்த கூலி வேலை செய்கிறவங்க அவங்களும் சேர்ந்து அவங்களுக்கும் சேர்ந்து கொடுக்கணும். அதுக்கு வந்து குறைந்தபட்சம் மாதம் மூவாயிரம் ரூபாய் தான் கொடுக்கணும். இப்போ இருக்கிற விலைவாசிகள்லாம் எல்லாம் ஏன் விலைவாசி ஏறும்போது எல்லாத்தையும் ஏற்றுறாங்க, ஆனால் பென்ஷன் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறதில்ல. இதை நீங்கள் அரசாங்கம் கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி அதுவும் பேச இருக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். நிறைய இது போல் செய்திகள் இருக்குது, அப்பப்போ பேச Matters வரும்போது தொடர்ந்து பேசுவோம். இன்றைக்கு இருக்கிற நிலைக்கு என்ன ஷார்ட் செக்ஷன், இது வந்து ஒம்பது நாள் தான் நடக்க போகுது, எட்டு நாள் தான் தொடர்.
எட்டு நாள்
ஆக்சுவலாக தம்பி சொல்கிறது மாதிரி எட்டு நாள் எட்டு நாள் தான் நடக்க போகுது.
அதுலேயும் அஞ்சு நாள் மட்டும்தான்
இந்த எட்டு நாள் நிகழ்ச்சியில் என்ன பேசுறது இதுதான். இதை வந்து முக்கியமான செய்திகளை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். மீதியெல்லாம் அப்பப்போ என்ன நடக்குதோ அது தந்தாலும் பேசுவோம்.
சார்.
நீங்களே சொன்னீங்க எட்டு நாள் தான் நடக்க போகுது அப்படின்னு.
சார் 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 இன்னொன்று
ஆனா இதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கும் இந்த பிரச்சனை விவாதிக்கிறது?
எதுங்க
எட்டு நாள் தான் நடக்க போகுது நீங்களே சொன்னீங்க, இதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கும்? ஏன்னா குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும் பட்ஜெட் மீதான விவாதமும் தான் நேரம் சரியா இருக்கும். இதெல்லாம் விவாதிக்க
எங்களுடைய விருப்பம், எங்களுடைய அரசு, எங்களுடைய தலைவர் சொன்னதை, எங்களுடைய விருப்பத்தை நாங்கள் முன்னால் சொல்கிறோம்.
நினச்சா நடத்தலாம், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
அவங்க நினச்சா கண்டினியூஸாக நேரம் அஞ்சு ஆறு மணிக்கு மேலே கூட நடத்தலாம்.
எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் நடந்த வரலாறுலாம் உண்டு. அதனால் இந்த செய் இந்த இந்த பிரச்சனைகள்லாம் மிக முக்கியமான பிரச்சனைகள். ஆகவே எங்களுடைய விருப்பம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பேசணும்னு சொல்லியிருக்கோம்.
சார் இன்னொரு முக்கியமான ஒரு சார் இன்னொரு முக்கியமான பிரச்சனை, புயல் மழை வெள்ளம் தொடர்பான நிவாரணம் இதுவரை வரல.
முக்கியமான எவ்வளவோ பிரச்சனைகளை சொன்னீங்க.
அந்த பிரச்சனை வந்து விவாதிக்க
ம் பேசிட்டேன்.
இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள
இல்லை, நான் சொல்லியிருக்கேன்.
ஒன்று
கொடுக்கறதா
தமிழ்நாட்டுக்கு நான் சொன்னேன், அது சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி, அது மழை காலம், மழை வந்து ரொம்ப வேகமாக இருந்தது. மழை நிறைய பேர் தத்தளிச்சுட்டாங்க, நிறையா வீடுகள் மூழ்கி போச்சு, ப்ராப்பர்ட்டிஸ் அழிஞ்சு போச்சு. இந்த நிலையில் இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ரீசெண்டாக ஏற்பட்ட அந்த மழை நிவாரணம் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி இது வரைக்கும் அரசாங்கம் கொடுக்கல.
you met the home minister
நீங்களே நீங்களே இராணுவ அமைச்சரே வந்து பா இராணுவ அமைச்சரை பார்த்து சொன்னேன், நீங்களே வந்து பார்த்தீங்க. நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்தாங்க. இங்கே மூணு தடவை வந்து கமிட்டி வந்து பார்த்தது. அதுக்கு பிறகு கூட இல்லைங்கிறது இதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருக்கோம். அந்த நாங்கள் நாங்கள் மே ஹோம் மினிஸ்டர் போய் பார்த்தோம், அரசு எல்லா கட்சி தலைவர்களும் பார்த்தோம், உங்கள்கிட்டையும் வந்து பார்த்தேன்.
you met the home minister
இருபத்தி ஏழாம் தேதி கூட தரேன்.
இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
இருபத்தி எட்டாம் தேதி
அது எனக்கு நேரடியாக ராஜ்நாத் சிங்கிட்ட கேட்டு சொன்னோம், நீங்களே வந்து பார்த்து எல்லாம் முடிஞ்சது, நான் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணார். கேட்டகரிக்கெல்லாம் ப்ராமிஸ் பண்ணார். ப்ராமிஸ் பண்ணது இது வரைக்கும் நடக்கலை. ஆனால் உடனடியாக அது அதுக்கு என்ன ஆகுதுங்கிறத உடனடியாக அதுக்கு வந்து
சார் வாக்குறுதி கொடுத்தும் அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னா தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதா?
நீங்க போன வாட்டி பார்க்கும்போது உள்துறை அமைச்சர்
தேதி குறிப்பிட்டு சொன்ன பிறகும் கூட
தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதா சொல்ல முடியாது. ஒரு அரசாங்கம் ஒரு தேதியை சொல்லியிருக்கு. அது முதல், அது மிக முக்கியமான அமைச்சர், உள்துறை அமைச்சர், ரொம்ப பொறுப்புள்ள அமைச்சர், இருபத்தி ஏழாம் தேதி கொடுக்குறேன்னு சொன்னார். அது கொடுக்கலன்னு சொன்னால் அதுக்கு என்ன அவங்க அவங்க அதுக்காக நம்ம போய் அவங்கள பனிஷாக பண்ண முடியும்?
அரசாங்கம் வஞ்சிக்கலைன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வஞ்சிக்கிறாரா? அப்ப அமைச்சர் தான் ஒரு உங்ககிட்ட ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாரு.
யாரும் அவங்க யாரும் அவங்க யாரும் வஞ்சிக்கிறதா தெரியல.
நீங்க பார்க்கும்போது
கடைசியில் எப்போ எது எப்படி இருந்தாலும் உள்துறை அமைச்சரும் அரசாங்கம் தான் செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அந்த கடமையை நிச்சயமாக நிறைவேற்றுக்காங்கிறது எண்ணம் எங்களுக்கு இருக்குது, அரசுக்கு இருக்குது. நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசுக்கு வஞ்சிக்கிறதுக்கு எந்த வித சான்ஸும் இல்லைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
பல கடந்த முறை நடைபெற்ற பல நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னா சரியான முறையில நடைபெறல. போன கூட்டத்தொடர்ல கூட நூற்றி நாற்பது எம்பிக்கள் வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். அவர்கள் இதுவரைக்கும் வந்து திரும்பியும் அந்த கூட்டத்தொடர் தொடரலாம் அப்படின்ட்டு கலந்து கொள்ளலாம் அப்படின்ட்டு இதுவரைக்கும் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படல. இப்ப நடக்க போறது ஒன்லி ஒரு ஏழு நாளோ எட்டு நாளா தான் நடைபெற இருக்கிறது.
இல்லை, இப்போ வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து ப்ரிவிலேஜ் கமிட்டி மூணு மூன்றரை மணிக்கு மூணு மணிக்கு கூடுது. அதில் இந்த மூணு பேர் மட்டும்தான் அது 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 அந்த சேர்த்துக்கிட்டு தான் இல்லைங்கிறது இன்றைக்கி இருக்குது. நீங்கள் மோஸ்ட் ப்ராப்ளி இன்றைக்கி வந்து நாங்கள் எடுக்கிற முடிவு வந்து
ரிவோக் பண்ணுறாங்க ரிவோக் பண்ணுறாங்க.
கிழமை மூணு.
இன்றைக்கி ரிவோக் பண்ணுறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்குது. மூணு மணிக்கு நாங்கள் நோட்டீஸ்
ஆமா, ஜெயக்குமார் ஜெயக்குமார் விஜய் வசந்த் அந்த
ஆமாம், அந்த மூணு பேர் மொத்தம் இன்றைக்கி ஈவினிங் உள்ள அவங்க பாசிட்டிவாக தான் இருக்கும்.
இல்லை எழுப்பு
இதுக்கு இந்த நாங்கள் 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 முடிவு பண்ணிட்ட பிறகு நோட்டீஸ் லோக்சபா ஸ்பீக்கருக்கு நோட்டீஸ் போகும். அது நாளைக்கு புல்லட்டினில் காலையில் அது வந்துடும்னு நினைக்கிறேன் நான்.
எவ்வளவோ பிரச்சனைகள் நீங்க எழுப்புறது சொன்னீங்க. நமக்கு மிக முக்கியமானது நீட்டு. அதை பத்தி நீங்க எதுவும் கேட்டிருக்கீங்களா இல்ல எதுவும் கேட்கலையா?
இந்த நீட் நீட்டை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம்.
பேசினாங்க, பேசுனீங்க, நீங்கள் பேசுனீங்க.
இந்த பே பே ஒவ்வொரு தடவையும் நாங்கள் பேசுகிறதுக்கு சரியான பதில் வரலைங்கிறது தெரியும். இந்த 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 தொடர் வெரி ஷார்ட், ரொம்ப எட்டு நாளில் இருக்க தொடரில் என்ன பேசி என்ன முடிவு எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பட்ஜெட் வருது, பிரசிடென்ட் அட்ரஸ் நாளைக்கு பிரசிடென்ட் அட்ரஸ்ஸு.
சார் இப்ப நீங்களே தான் சொன்னீங்க, அவங்க நினைச்சா நடத்தலாம், எட்டு மணி வரைக்கும் நடத்தலாம்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை நடத்தலாம், நடத்துறதுக்குள்ள பாசிபிலிட்டிஸ் குறைவாக இருக்குது. இந்த அரசாங்கம் அதெல்லாம் சேர்த்து இப்போ அரசாங்கமே மாற்ற போகுது.
நடத்துனாங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாம் பேசுவோம். நீங்கள் நடத்துனாங்கன்னா பேசுவோம்.
இப்போ அரசாங்கம் நடத்தினா பேசுவோம். அரசாங்கம் வந்து அது அது மாதிரிலாம் இன்டென்ஷனில் இருக்கிறதா தெரியல. ஏன்னா பிரசிடென்ட் அட்ரஸ்ஸு அதுக்கு பதில் சொ அவங்க பே நாங்கள் பேசணும், பதில் சொல்லணும். அப்புறம் ஷார்ட் இது பட்ஜெட் வைக்க போகிறாங்க.
இல்ல அதான் குடியரசுத் தலைவர் உரையில நீட் விஷய விவகாரத்தை எழுப்புவீங்களான்னு கேட்டேன்.
நாங்கள் எழுப்ப மாட்டோம்னு சொல்லலையே. உங்களுக்கு நீங்கள் கேட்குறீங்களே, எல்லா விஷயமுமே பேசுவோம். நாங்கள் எழுப்ப மாட்டோம்னு சொல்லலை. நாங்கள் என்னென்ன இது வரைக்கும் பேசணுமோ, தலைவர் கமிட் பண்ணாரோ அதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கிட்டு பேசுவோம். ரெண்டு அவையிலையும் பேசுவோம்.
பாஜகவினுடைய இந்த ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி பத்து வருட காலம் முடிவடைய இருக்கு. அடுத்த தேர்தல் வரை இருக்கிறது. இதுதான் கடைசி, இந்த ஆட்சியினுடைய கடைசி கூட்டத்தொடர். கடந்த கூட்டத்தொடர்கள் எல்லாம் எதிர்கட்சிகள் பல கோரிக்கைகளை வைத்தது, மக்கள் நல பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கணும்னு அதெல்லாம் அவங்க ஏத்துக்கல அப்படின்னு தொடர்ந்து எதிர்கட்சிகள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. இப்போ நாளை முதல் தொடங்க இருக்கின்ற இந்த குளிர் இந்த கூட்டத்தொடர்ல வந்து எதிர்கட்சிகள் வைக்கும் கோரிக்கைகள் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுமா, அல்லது நாளைக்கு நடைபெற இருக்கின்ற அந்த குடியரசுத் தலைவர் உரையில எதிர்கட்சிகள் இந்த பத்து ஆண்டு கால ஆட்சி சரியானதாக இல்லை, மக்கள் எதிராட்சியாக இருக்கிறது அப்படின்றதை எடுத்து கூறும் விதத்துல திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அந்த கூட்ட குடியரசுத் தலைவருடைய உரையில் கலந்து கொள்வார்களா, இல்லது வெளிநடப்பு செய்வார்களா, இல்லது அதை கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை குடியரசுத் தலைவருடைய குடியரசுத் தலைவருடைய உரையில் நாங்கள் கலந்துக்குவோம். கலந்துக்கிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்போம். கேட்டு மறுநாளே அந்த குடியரசுத் தலைவருடைய உரை உரை வந்து நான் நாங்கள் டிஸ்கஷனுக்கு வரும்போது டிஸ்கஷனில் நாங்கள் இப்போ என்ன கேட்டோமோ அதுக்கு அதுக்கு சரியாக இருந்ததுன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணுவோம். சரியாக இல்லைன்னு சொன்னால் அந்த குறைகளை சுட்டி காட்டுவோம். என்ன எது இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி இது கடைசி கூட்டம். கடைசி கூட்டம் கூட்டம் மட்டுமல்ல, பிஜேபிக்கு கடைசி கூட்டம். இந்தியா கூட்டணி அடுத்த ஆட்சியை நடத்த போகிறது. அதனால் நாங்கள் வந்தால் இதெல்லாம் செய்வோம்.
சார் இப்போ ஒரு பொலிட்டிக்கல் கொஸ்டின், இப்போ கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, இதுக்கு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணிருக்கலாம், இந்த நாளுக்குள்ள பேச்சுவார்த்தை நிறைவு செய்யணுன்ற மாதிரி ஒரு டைம்.
ம் அதெல்லாம் டைமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. எந்த சமயத்துலேயும் கூட்டணிகளுக்கு வந்து இத்தனை அந்தைக்குள்ளே நீங்கள் முடிச்சாகணும்னு அப்படி கம்பல் பண்ணுற வழக்கமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்து அது ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. இதை ஒரு நெகோசியேஷன் இருந்துன்னு சொன்னால் விட்டு கொடுக்குற மனப்பான்மையோட பேசுவோம். அது தொடர்ந்து நடக்கும். ஆனால் எலெக்ஷன் முன்னால் எப்படி இருந்தாலும் அனௌன்ஸ் பண்ணி ஆகணும் கேண்டிடேட். அதனால் எல்லா கட்சிகளும் அதில் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க.
சார் இவர் கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு, சென்னையில வந்து திமுகவே தான் போட்டியிடணுமா, நம்ம போட்டியிடக்கூடாதா அப்படின்னு கட்சிக்காரங்க கேட்கறாங்க. நான் வந்து பேசி சென்னையில போட்டியிடுறதுக்கு வாங்கி உறுதியளிச்சிருக்கேன்னு கே எஸ் அழகிரி.
அதே போல தான் நான் சொல்லியிருக்கேன், நாற்பது தொகுதியில நான் போட்டி போடணும்னு சொல்லி என் தலைவர்கிட்ட சொல்லுவேன்னு நான் அன்றைக்கி சொன்னேன், உங்கள் மீடியாகிட்டே சொன்னேன். இப்போ அதே அது தப்புன்னா இதுவும் தப்பு தான்.
புரியல என்ன சார்? நாற்பது
நாற்பது தொகுதியிலையும் நாங்கள் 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 ஜெயிக்கணும், அதுக்காக தலைவர்கிட்ட சொல்லி நாற்பது தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போடணும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு நான் குழு தலைவரே சொன்னேன். அது தவறா? அது தவறு இல்லைல்ல.
ஒரு
அதே போல தவறு கிடையாது.
வந்து மோடி பிரதமராக இருக்கார். அவங்களுடைய செயல்பாடு, மக்கள் நல பிரச்சனைகள் எவ்வாறு இந்த அரசை வந்து நீங்க குறித்து பேசுவீங்க?
இல்லை தம்பி இப்போ உங்களை சைகிலே சொல்லிட்டாரு. என்ன இல்லை இல்லை சைகிலே சொல்கிறாரு ஜீரோ அப்படின்ட்டு.
நீங்க பேசல சொல்லுங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குஜராத்துக்கு அவர் என்ன செஞ்சுறாருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக மிக முக்கியமான மிகப்பெரிய திட்டம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரெண்டாயிரம் கோடி திட்டம் அவரே துவக்கி வைக்கிறாரு. க கல்லை வைக்கிறாரு. கல்லை வச்சு அதுக்கு மேலே மற்றொரு கல் கூட வைக்கலை. எய்ம்ஸ் இதுக்கு மருத்துவமனைக்கும் கல்லூரிக்கும் ஒன்றுமே செய்யலை. அவருக்கு இந்த இங்கே இருக்க நட நாங்கள் செஞ்சிட்டோம், ஐம்பது பேரை வச்சு செஞ்சிருக்கோம். எங்கே செஞ்சிருக்காரு? ராமநாதபுரத்தை வச்சிருக்காரு எய்ம்ஸ் கல்லூரியை. மதுரை எய்ம்ஸை வந்து ராமநாதபுரத்தில் சின்ன ரூமில் போட்டு ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு இது நடத்துகிறாரு, கல்லூரி நடத்துகிறாருன்னு சொன்னால் அது எவ்வளோ கேவலமாக இருக்குது. இதை பல தடவை பாராளுமன்றே சொல்லி காட்டணும். தம்பி இப்போ அந்த ராஜ்யசபையில் சொன்னார். என்ன நடந்தது? ஒன்றுமே நடக்கலை. இப்போ இதுதான் இந்த இது ஒன் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிறது மாதிரி சொல்லியாச்சு.
அப்ப இந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வந்து எதுவுமே செய்யல, வஞ்சிக்கப்பட்டதா அல்லது புறம் தள்ளப்பட்டதா?
புறக்கணிக்கப்பட்டதுங்கிறது கரெக்ட் வார்த்தை. புறந்தள்ளப்பட்டது வஞ்சிக்கப்பட்டதுங்கிறத சொல்றதை விட புறக்கணிக்கப்படுறாங்க. தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். மற்ற மாநில குஜராத் போன்ற மாநிலங்கள், வடபுலத்தில் இருக்கின்ற மாநிலங்கள்லாம் அவருக்கு அவங்களுக்கு கேட்டது சொல்லி கேட்டு அவங்க கொடுக்குறாங்க. இந்தி பேசுகிற மக்களுக்கு மக்களுக்கு மட்டும் அவர் வந்து ஒரு ஒன் சைடடாக பணியாற்றி கொண்டிருக்காரு.
ஒரு தலைபட்சமாக செயல்பட்டது.
தமிழர்களுக்கோ தென் தென் தமிழ்நாடுகளுக்கு தென் தமிழ் தென் தென்னிந்திய மக்களுக்கோ அவர் ஒன்றும் செய்யலைன்னு தான் சொல்லணும்.
சார், இப்போ அயோத்தியா ராமர் கோவில் திறந்ததுக்கு பிறகு பாஜக இடிச்சுவதாக கூறப்படுகிறது வடநாட்டுல.
Thank you.
ஆ
ஸோ இந்த கோவில் திறக்கப்பட்டது பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்குமா? அதுக்கு சாதகமா இருக்குமா
இங்கே அது எப்படி? அது ஒன்றும் ஒன்றும் புரியலை எனக்கு. கோயில் திறக்கப்படுது எப்படி பாஜக இது பாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அப்படின்னு கிளைம் பண்றாங்க.
கோயிலுங்கிறது கோயில் வந்து ஒரு இந்து மதத்தை சார்ந்த சார் சார்புள்ள ஒரு ஒரு கோயிலை வழிபடுகின்ற ஒரு இடம். இந்து மதங்கிறது அவங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. இந்துக்களாக இருக்கின்ற இது எல்லா கட்சியிலையும் இந்துக்கள் இருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு அவங்கள வந்து தலைக்கு வித்தம் ஏறி போச்சு, அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அரசியல் ரீதியாக பேசுறதுன்னா ஒரு அளவே கிடையாதா?
இந்த இந்து கோயிலுங்கிறது வந்து அவங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, பிஜேபிக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, எல்லா கட்சிகளும் சொந்தம். அதே போல் திமுகவில் இருக்கவங்களும் சரி, வேறு கட்சியில் இருக்கவங்க, தோழமை கட்சிகள் இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த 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 இந்துக்கள் இருக்கிறாங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு பேசணும். தலைக்கு மேலே வெறியை போய் ஒன்றுமே பித்து பிடிச்ச உளறிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எல்லாம் நம்பாதீங்க, மக்கள் நம்ப மாட்டாங்க.
மதச்சார்பின்மை தான் திமுகவோட கொள்கைன்னு சொல்றாங்க.
ஆ
மதச்சார்பின்மை தான் திமுகவோட கொள்கைன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
சோ அதை வலியுறுத்துற விதமா திமுகவின் சார்பில் யாராவது ராமர் கோவிலுக்கு வந்து வழிபடுவதற்கான வாய்ப்பு
ம நோ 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 மதச்சார்பற்ற கொள்கை நாங்கள் எல்லா ம எம்மதமும் சம்மதம். எங்களுக்கு இருக்க எங்களை மதச்சார்பற்ற கொள்கை தான். எல்லா மதமும் எங்களை மதம் எங்களுக்கு சொந்தம், எங்கள் நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கிற மதங்கள் தான். இதில் எந்த எந்த வித மாறுபாடும் இல்லை, கிடையாது. இதை வச்சு அவங்க ப்ளே பண்ணி அரசியல் நடத்தணும், வெற்றி பெறலான்னு
இல்ல, அதை வலியுறுத்துற மாதிரி நீங்க உங்க தரப்புல ராமர் கோவிலுக்கு போறதுக்கு சிம்பாலிக்.
அது நெசசிட்டி கிடையாது. இதெல்லாம் ஃபோர்கான் கன்க்ளூஷன். அண்ணா காலத்துலேருந்து பெரியார் காலத்துலேருந்து நாங்கள் ஏற்றுக்கிட்ட கொள்கை இது. ஒன்றே குலம் ஒருவனே தேவைன்னா அண்ணாவை சொல்லிட்டு போயிருக்காரு. போதும், நன்றி, வணக்கம்.